Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். இது உங்கள் தோழியின் Vel's cooking channel. Welcome to Vel's cooking. பொதுவாக பெண்களுக்கு அம்மா வீட்டுக்கு வந்தாலே நல்லா ஜாலியாக இருக்கும். ஸோ நம்ம வேலையே செய்யாமல் சாப்பாடெலாம் நமக்கு தானாக வந்துடும். ஸோ அதே மாதிரி தான் இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், எங்கள் அம்மா வீட்டுக்கு தான். ஸோ இன்றைக்கி எல்லா சமையலும் எங்கள் அண்ணி தான் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன பண்ணியிருக்காங்கன்றதை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ரைஸு நான் ஆக்சுவலாக தட்டில் போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு வந்து நவர மீன் போட்டு குழம்பு வந்து வச்சுருக்காங்க. ஸோ பார்க்கும் போதே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஈரல் பெப்பர் ஃப்ரை வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ செய்யும் போதே நல்லா வாசனையாக இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் நல்லா ஒரு அல்டிமேட்டாக இருக்குது. ஸோ ஆல்ரெடி பாப்பா வந்து சாப்பிட்டுன்னு இருக்காங்க.
ஹாய்.
ஸோ இதில் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா முட்டை, இதில் வந்து ஒரு மூணு நாட்டுக்கோழி முட்டையும் இருக்குது, கடை முட்டையும் இருக்குது. ஸோ என்னோடய ஃபேவரட் தான் இது முட்டை. ஸோ நான் எங்கள் வீட்டுக்கு எப்போ வந்தாலும் எனக்கு முட்டை எப்பயுமே இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எறா ஃப்ரையும் மீன் ஃப்ரையும். இது வந்து பார்த்திங்கன்னா எனக்காக தனியாக காரம்லாம் இல்லாமல் பண்ணது, அதனால தான் இந்த கலரில் இருக்குது. ஸோ இது வந்து கொஞ்சமாக சாம்பார். ஸோ அவ்வளோதான். ஸோ இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்லேயும் வந்து சண்டே வந்து என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய் பாய்.
சாப்பாடு.